நம்ம யோகஸ்ரீ பாடின பாட கேட்டிருப்பீங்க. பொன்வானம் உன்னை காண அப்படின்ற பாடல், ஓல்டு பாடல் பாடியிருந்தாங்க. செம்மையாக இந்த வாய்ஸு சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே நம்ம யோகஸ்ரீயை பாராட்டினாங்க. செகண்ட் பாட்டாக பாடியிருந்தாங்க. அதான் கிராண்ட் ஃபினாலையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பாடலாக பாடியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பாடல் இதுக்கு முன்னாடி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் பழைய பாடல் தான் பாடியிருக்காங்க. எல்லாருமே பாராட்டினாங்க. சூப்பராக பாடுற யோகஸ்ரீ, உனக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பெரிய ஃப்யூச்சராக உனக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டினாங்க யோகஸ்ரீயை. சிவகார்த்திகேயன் சாரும் வந்து கட்டி பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிட்டாரு. என் பொண்ணு மாதிரியே இருக்க நீயும் அப்படின்னு சொன்னார். சூப்பராக பாடுற யோகஸ்ரீ, பழைய பாடல் பாடல்லாம் அருமையாக பாடுற. இது வரைக்கும் நான் நீ பாடின பாட்டெலாம் நான் கேட்டிருக்கேன். இது இன்றைக்கி பாடின பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே சொல்கிற மாதிரி மீண்டும் சுசீலா அம்மா அப்படின்ற மாதிரியே நீங்களும் பாடியிருக்கீங்க யோகஸ்ரீ அப்படின்னு சொல்லி நம்ம சிவகார்த்திகேயன் சாரே பாராட்டியிருக்காங்க. ஜட்ஜஸ் எல்லாருமே வா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி சைதவி மேமும் ஸ்வேதா மேம், விஷ்ணு சார், அப்புறம் எஸ்பிபி சரண் சார் எல்லாருமே நம்ம யோகஸ்ரீயை பாராட்டினாங்க. சூப்பராக இன்றைக்கி பாடியிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ரவுண்டில் ஃபஸ்ட் ரவுண்டில் பழைய பாடல் பாடியிருக்காங்க, சூப்பராக பாடியிருக்காங்க. அந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு என்ன பாடலுன்னு தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கிராண்ட் ஃபினாலில் சூப்பராக யோகஸ்ரீ பாடியிருக்காங்க. உண்மையாலுமே பர்ஃபார்மன்ஸ் அருமையாக கொடுத்துருந்தாரு. ரெண்டாவது ரவுண்ட்லேயும் சூப்பராக பாடியிருக்காங்க, ஃபஸ்ட் ரவுண்ட்லேயும் சூப்பராக பாடியிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நெக்ஸ்ட் வீடியோவும் நான் அப்டேட் பண்ணுறேன், உடனே பாருங்கள்.